Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 125:1. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றும் அசையாமல் இருப்பார்கள். எனக்கு பிரியமானவர்களே, புயல் அடிக்கும் பொழுதோ பெருங்காற்று வீசும் பொழுதோ அசையாமல் இருக்கின்ற நிலைத்து காணப்படுகின்ற ஒரு வாழ்வை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தர சித்தமாய் இருக்கின்றார். நம் வாழ்க்கையிலே பல துன்பங்கள் பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாதிருங்கள். ஒருவேளை நீங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் பிரச்சனைகளை கர்த்தர் இந்த நாளிலே அதை மாற்றி போட்டு உங்களை அசையாமல் உறுதியாய் நிலைத்திருக்க பண்ணுவார். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். ஏனென்றால் கண்மலையாம் கிறிஸ்துவே நமக்கு அஸ்திபாரம். அவர் மீது நாம் நமது வாழ்க்கையை கட்டும் பொழுது அசையாமல் இருப்போம், சீயோன் பர்வதத்தை போல இருப்போம் என்று கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு வாக்குத்தத்தம் தருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மனம் தளராமல் கர்த்தரை இறுகி பற்றி பிடித்து கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கை உறுதியாக காணப்படும். நீங்கள் ஆசீர்வாதமானவர்களாக இருப்பீர்கள். அது மட்டுமல்ல, கர்த்தருக்கென்று எழும்பி நிற்கின்ற சுடர்விடும் தீபங்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நாங்கள் என்றென்றும் அசையாமல் இருக்கின்ற சீயோன் பர்வதத்தை போல இருப்போம் என்று எங்களுக்கு நீர் வாக்குறுதி கொடுத்திருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. எப்பொழுது என்றால் நாங்கள் உம்மையே நம்பி உம்மையே சார்ந்து வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். அப்பொழுது எங்களுடைய எல்லா பிரச்சனைகளினின்றும் எங்களை விடுவித்து பாதுகாத்து எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறீர். அதற்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயங்களோடும் வந்திருக்கும் உமது அடியார்களை ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. இன்னும் கர்த்தாவே, அவர்கள் உள்ளத்தின் விருப்பங்களை ஏற்ற நேரத்திலே உமது தயவுள்ள சித்தத்தின்படி நிறைவேற்றி உயர்த்தி அருள வேண்டுமாய் செபிக்கின்றோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.